நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த அத்தி மரம், அத்திப்பழம் இதனுடைய பயன்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த அத்தி மரத்தோட வாழ்நாட்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள் முதல் 200 ஆண்டுகள் வரை வாழும். இதோட வாழ்நாட்கள் 300 ஆண்டுகள் வரை கூட வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மண்ணோட தன்மை, அதுக்கு எவ்வளவு தண்ணீர் கிடைக்கிறது, உரங்கள் எவ்வளவு கிடைக்கிறது, அதை பொறுத்து அது அதிக ஆண்டுகள் வளரும். அத்தி பழத்தோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்திப்பழம் சாப்பிட்றதுனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய் தீரும். இந்த பழத்தில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதனால் ஆண்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படாமல் இருக்க இந்த பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அத்தி பழத்தோட விதைகளை சேகரித்து உணவுக்கு பின் சாப்பிட்டதுக்கப்புறம் சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் நீங்கும். இந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு மருத்துவரின் ஆலோசனைப்படி தான் சாப்பிடணும். ஏனென்றால் சிலருக்கு ஒவ்வாமை இருப்பதாக சொல்கிறார்கள். அதனால் கண்டிப்பாக நமக்கு அலர்ஜி தரக்கூடிய எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது. இந்த மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.